வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் புத்தக பையுடன் மீட்ட எலும்புக்கூடு, உண்மைகள் வெளிவரும், நீதி அமைச்சர் உறுதி. சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள அரசாங்கத்தின் திட்டம். இங்குள்ள பிள்ளைகளுக்கு எனது ஆதரவு நிச்சயம். யாழில் தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாஸ் உறுதி. ஓரளவுக்கு பலத்த மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எனது தந்தை நிச்சயம் வருவார், வரலாறு அவரை விடுவிக்கும், ராஜிதவின் மகன். யாழில் வீட்டிற்கு அஸ்திவாரம் வெட்டியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வேலைக்காக வெளிநாடு சென்ற தாய், பதினைந்து வயது மாணவியை கடத்திய இளைஞன். சபாநாயகர் நல்லூர் விஜயம். தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழி உட்பட வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் விரைவில் உண்மைகள் வெளிவரும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பில் நீதிமன்றங்களில் இடம்பெறும் விசாரணைகளுக்கு அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று நீதியமைச்சர் உறுதியளித்துள்ளார். அதற்கு அரசாங்கம் ஒருபோதும் தடையாக இருக்காது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்று ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். மேலும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வழக்கு தொடர்பில் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தத்பரன் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. செயல்படாத சில உள்ளூராட்சி அமைப்புகளை சிறப்பு ஆணையாளர்களின் கீழ் ஒப்படைக்கும் அரசாங்க திட்டம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் நியாயமற்ற முறையில் செயற்படுத்தப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சிகள் அச்சுறுத்தியுள்ளன. முன்னதாக முறையான நிர்வாகங்களை அமைக்க முடியாத உள்ளாட்சி அமைப்புகள், குறிப்பாக தவிசாளர்கள் மற்றும் துணைத் தலைவர்களை தேர்ந்தெடுப்பதில் முட்டுக்கட்டையாக உள்ள அமைப்புகள் சிறப்பு ஆணையாளர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்படும் என்று உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சர் சந்தன அபயரத்ன அறிவித்திருந்தார். அத்துடன் வேண்டுமென்றே கூட்டங்களில் கலந்து கொள்ளாமல் நடவடிக்கைகளை தடுக்கும் உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்படுவார்கள். உள்ளாட்சி அமைப்புகளின் ஆணையர்கள் மூன்று மாதங்களுக்குள் அந்தந்த மாகாண ஆளுநர்களிடம் அறிக்கைகளை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுவார் என்றும் அமைச்சர் அபயரத்ன கூறியுள்ளார். இந்த நிலையில் குறித்த செயற்பாட்டின் நியாயத்தன்மை மற்றும் சட்டபூர்வமான தன்மை குறித்து எதிர்க்கட்சிகள் அதிருப்தியை எழுப்பியுள்ளன. அரசாங்கம் அநீதியாக நடந்து கொண்டால் தனது கட்சி சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். ஒரு சபை இரண்டு சந்தர்ப்பங்களில் ஒரு தவிசாளர் மற்றும் துணை தவிசாளரை தேர்ந்தெடுக்க தவறினால் சிறப்பு ஆணையாளரை நியமிக்க உண்மையில் சட்ட ஏற்பாடுகள் உள்ளன என்பதை அத்தநாயக்க ஒப்புக்கொண்டார். ஆனால் ஆளும் கட்சியால் அரசு அதிகாரிகள் மீது செலுத்தப்படும் தேவையற்ற அழுத்தம் காரணமாக பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூட்டங்களை புறக்கணிக்கின்றனர். குறிப்பாக சீதாவாக்க பிரதேச சபை போன்ற இடங்களில் உள்ளாட்சி ஆணையாளர்கள் ரகசிய வாக்கெடுப்புகளை நடத்த செல்வாக்கு செலுத்தப்படுகின்றார்கள். இது தேர்தல் செயல்முறையை திசை திருப்புகின்றது என்று அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இங்குள்ள பிள்ளைகள் இசைத்துறையில் மிளிர இசை தொடர்பான வகுப்புகள், பயிற்சிகளுக்கு என்னால் முடிந்த ஆதரவை நிச்சயமாக வழங்குவேன் என தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெறவுள்ள இசை நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ள ஸ்ரீனிவாஸ் நேற்றைய தினம் மருத்துவ பீடத்தில் தனது மகள் சரண்யாவுடன் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணத்திற்கு வந்தது பெரும் சந்தோஷம். உலகில் எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே ஈழத்தமிழர்கள் எனக்கு தரும் அன்பும் ஆதரவும் அதிகம். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த நேரம் முதல் இங்குள்ளவர்கள் அன்பை மட்டுமே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நடைபெறவுள்ள இசை நிகழ்வு மருத்துவ பீட மாணவர்கள் தமது கற்றல் செயற்பாட்டுக்கு சென்று வருவதற்கு பேருந்து வாங்க நிதி திரட்டவே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இசை நிகழ்வு மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெறும். நிகழ்வில் உங்களுக்கு பிடித்த பாடல்களை பாடி மகிழ்விப்போம். என்னுடன் பாடல்களை பாடி உங்களை மகிழ்விக்க எனது மகள் சரண்யா, அக்ஷயா, ஜீவன் மற்றும் உங்கள் பாடகி கில்மிஷா ஆகியோரும் சேர்ந்து காத்திருக்கின்றோம். மருத்துவ மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளுக்காக நிதி திரட்டும் இசை நிகழ்வு என்பதனால் நான் ஊதியம் பெறவில்லை. கற்றல் செயல்பாட்டுக்கு என்னால் முடிந்தது. அதேபோன்று இசை நிகழ்வுக்கு உங்கள் ஆதரவுகளை வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனது தந்தை நிச்சயம் வருவார், வரலாறு அவரை விடுதலை செய்யும் என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் மகன் சதுர சேனாரத்ன தெரிவித்துள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் நேற்று நிராகரிக்கப்பட்டது. அதன் பின்னர் நீதிமன்ற வளாகத்தில் கருத்து வெளியிடுகையிலேயே ராஜிதவின் மகன் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் முருகன் கோயிலுக்கு அருகாமையில் நேற்றைய தினம் வெடிக்காத நிலையில் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் வீடு ஒன்றினை நிர்மாணிப்பதற்காக அஸ்திவாரம் வெட்டிக் கொண்டிருந்த போது மண்ணில் புதைந்திருந்த நிலையில் எரிகணை ஒன்றினை கண்டுள்ளனர். இந்த நிலையில் உடனடியாக கட்டுமான வேலைகளை நிறுத்திவிட்டு சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்றிருந்த மருதங்கேணி போலீசார் குறித்த வெடிகுண்டை மீட்டு சென்றுள்ளனர். இது யுத்த காலத்தில் ஏவப்பட்ட எரிகணையாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹப்புத்தளை பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பாடசாலை மாணவியொருவரை கடத்திச் சென்ற சந்தேக நபர் லிந்துல போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பாடசாலை மாணவி தலவாக்கலை பகுதியில் உள்ள ஒரு தமிழ் பாடசாலையில் பத்தாம் வகுப்பில் கல்வி கற்று வருகின்றார். பதினைந்து வயதான குறித்த மாணவி லிந்துல போலீஸ் பிரிவில் உள்ள லோகி தோட்டத்தைச் சேர்ந்தவராகும். குறித்த மாணவி பேஸ்புக் மூலம் அடையாளம் காணப்பட்ட ஒரு இளைஞனுடன் காதலுறவை வளர்த்துக் கொண்டுள்ளார். குறித்த மாணவி பதினைந்தாம் திகதி தனது வீட்டிற்கு தெரிவிக்காமல் நானுஓயா ரயில் நிலையத்திற்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் பாடசாலை மாணவியை ரயிலில் ஹப்புத்தளைக்கு அழைத்துச் சென்றதாக லிந்துல போலீசாரால் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாணவியின் தாய் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ளார். இந்த நிலையில் தனது பராமரிப்பில் உள்ள மகள் வீட்டில் இல்லை என லிந்துல போலீசாரிடம் தந்தை முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய குறித்த மாணவியின் தொலைபேசி எண்ணை பகுப்பாய்வு செய்த பின்னர் சந்தேக நபர் ஹப்புத்தளை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். குறித்த மாணவி நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் உள்ள சிறப்பு மருத்துவரிடம் பரிசோதனைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். சந்தேக நபரை நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லிதுல போலீசார் தெரிவித்துள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். குறித்த வழிபாட்டு நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு விஜயம் செய்துள்ள சபாநாயகர் பல்வேறு இடங்களிற்கும் செல்லவுள்ளார். இதனொரு அங்கமாகவே நேற்று மாலை நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் விசேட வழிபாடுகளில் அவர் ஈடுபட்டார். செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் புத்தக பையுடன் மீட்ட எலும்புக்கூடு, உண்மைகள் வெளிவரும், நீதி அமைச்சர் உறுதி. சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள அரசாங்கத்தின் திட்டம். இங்குள்ள பிள்ளைகளுக்கு எனது ஆதரவு நிச்சயம், யாழில் தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாஸ் உறுதி. ஓரளவுக்கு பலத்த மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எனது தந்தை நிச்சயம் வருவார், வரலாறு அவரை விடுவிக்கும், ராஜிதவின் மகன். யாழில் வீட்டிற்கு அஸ்திவாரம் வெட்டியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வேலைக்காக வெளிநாடு சென்ற தாய், பதினைந்து வயது மாணவியை கடத்திய இளைஞன். சபாநாயகர் நல்லூர் விஜயம். இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.